இலங்கையிலிருந்து சட்டவிரோதமாக படகு மூலம் வந்து தனுஷ்கோடி மணல் திட்டில் இறக்கிவிடப்பட்ட பெண் தனது மூன்று குழந்தைகளுடன் தவித்த நிலையில் அவரை கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் கைது செய்து விசாரித்து வருகிறார்கள். இலங்கை கொழும்புவைச் சேர்ந்த தங்கம் என்பவர் தனது கணவர் சவுதிக்கு வேலைக்கு சென்ற நிலையில் மூன்று மகள்களுடன் மாமியார் வீட்டில் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் மாமியாருடன் அடிக்கடி குடும்ப தகராறு ஏற்பட்ட நிலையில் இந்தியாவில் உள்ள தனது தாய் வீட்டுக்கு திரும்பிச் செல்ல முடிவு செய்தார் தங்கம். இதையடுத்து இலங்கை மன்னார் பகுதியைச் சேர்ந்த ஏஜென்ட் ஒருவரிடம் படகு கட்டணமாக ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து தனது மூன்று குழந்தைகளுடன் ராமேஸ்வரத்துக்கு புறப்பட்டிருக்கிறார். இந்நிலையில் அவரை அழைத்து வந்த நபர்கள் தனுஷ்கோடி அரிச்சல் முனை அருகே உள்ள ஆதாம்பாலம் மணற்திட்டு பகுதியில் அந்த பெண்ணை குழந்தைகளுடன் இறக்கிவிட்டு சென்று விட்டனர். கடல் நடுவே மணல் திட்டில் அவர்கள் தவித்து வருவது குறித்து தகவல் அறிந்த கடலோர பாதுகாப்பு குழும காவல்துறையினர் இன்று காலை விரைந்து சென்று அவர்களை மீட்டு மண்டபம் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்தனர். இதனையடுத்து அந்த பெண்ணை கைது செய்து விசாரித்து வருகிறார்கள். இந்நிலையில் தனது மகனை அழைத்துச் செல்ல தூத்துக்குடியிலிருந்து தங்கத்தின் தாயார் கனகம்மாள் வந்திருந்தார்.